என்ன கண்ணையா வீட்டு முன்னாடி ஒரே கூட்டமா இருக்கு?
எல்லாம் நம்ம ஊர்லயே மொத மார்க் வாங்கிட்டான்ல.
என்ன நம்ம ஊர் கலெக்டர் வர்றாரு?
நம்ம ஊருக்கு இல்ல, செல்லத்தை பார்க்க வராரு.
கண்ணையா, ஊர்ல உள்ள ஒட்டுமொத்த கண்ணு உன் புள்ள மேலதான். கண்ணாடி போறதுக்குள்ள சீக்கிரமா சுத்தி போடுவ.
வேண்டுன தெய்வம் கைவிடல வேலைம்மா. இப்படி ஒரு புள்ள நமக்கெல்லாம் இல்லையேன்னு ஊரெல்லாம் அசந்துல போயிட்டாவா.
வணக்கம்.
வணக்கம். வணக்கம்மா. வணக்கம். நல்லா இருக்கீங்களா? வணக்கம். இங்க செல்லங்கிறது.
வணக்கம் சார், நான் தான் செல்லம்.
ரொம்ப பெருமையா இருக்குப்பா. 1000 வசதி இருந்தும் படிக்க முடியாத பிள்ளைங்க மத்தியில அடிப்படை வசதியே இல்லாம டிஸ்ட்ரிக்ட் ஃபர்ஸ்ட் வந்திருக்க. இது நம்ம மாவட்டத்துக்கே ரொம்ப பெருமை. இந்த பெருமையை பெத்த அம்மா அப்பா யாரு?
இவங்க தான் சார்.
பெத்தவங்களுக்கு பெரிய சந்தோஷமே தான் பிள்ளைய மத்தவங்க பாராட்டுறது தான். அந்த விதத்துல நீங்க ரொம்ப கொடுத்து வச்சவங்க.
அதெல்லாம் என் பிள்ளை சிம்னி வழக்கில் படிக்கிறப்போ எப்படியாவது ஒரு கரண்ட் லைட்டு போட்டுடணும்னு எவ்வளோ முயற்சி எடுத்தேன். நான் தோத்துட்டேன், என் செல்லம் ஜெயிச்சிட்டான்.
நீங்க கவலையே படாதீங்க. உங்களால முடியாததெல்லாம் உங்க பையன் கண்டிப்பா சாதிப்பார்.
வெளிச்சம்லாம் ஒண்ணுதான் சார், இடத்துக்கு ஏற்ற மாதிரி மாறுபடுது. இருக்கிறவங்களுக்கு கரண்ட் வெளிச்சம், இல்லாதவங்களுக்கு மண்ணெண்ணெய் வெளிச்சம். கரண்ட் வெளிச்சம் கூட கட் ஆயிடும் சார், ஆனா மண்ணெண்ணெய் வெளிச்சம் நம்ம நினைச்ச இடத்துல ஏற்படுத்திக்கலாம்.
உங்களை நான் பார்க்க வந்ததே நீங்க டிஸ்ட்ரிக்ட் ஃபர்ஸ்ட் வந்ததுக்காக மட்டும் இல்ல, உங்களோட இன்டர்வியூ. அந்த இன்டர்வியூ தான் உங்க வீடு வரைக்கும் என்ன வரவழைச்சது. எது எப்படியோ லைஃப்ல நமக்கு இருக்கிற மைனஸ் எல்லாம் பிளஸ்ஸா மாத்திக்கணும். அப்படி மாத்தினதுனால தான் நான் இன்னைக்கு ஒரு கலெக்டரா பேசிட்டு இருக்கேன். All the best.
Thank you sir.
கண்டிப்பா நீங்க ஜெயிப்பீங்க, ஜெயிக்கணும். வரேங்க.
வாங்க ஐயா.
பாருங்க பாமா, நிறைய நிறைய ஊட்டுறாங்க.
ஏய், கொஞ்சமா விட்டேன்டி, என் குட்டிக்கு வாய் வலிக்க போகுது.
வாய் கிழிய கத்தும் போது வலிக்கலையா அவளுக்கு?
இப்ப என்ன பிளேட்ல இருக்கிறதுல காலி பண்ண அவ்வளவுதானே? ஒரு நிமிஷம் முடிஞ்சு போச்சு.
கரெக்டா சொன்ன. உனக்கு ரொம்ப அவசரம்.
நீங்க சும்மா இருங்க குட்டிமா. வீட்டுல குதிக்கிற மாதிரி குதிச்சு அங்கேயும் எதையாவது தொலைச்சிட்டு வந்துடாத, புரியுதா?
ஐயோ, போகும்போது ஏமா இப்படி பேசுற? பாருங்கப்பா.
அது அவளுக்கு போடலன்னு பொறாம.
ஆமாங்க, 7.5 கழுத வயசாச்சு, எனக்கு பொறாமையாக்கும்.
அப்படின்னா அம்மா கழுதன்னு
ஒத்துக்கிட்டாங்க.
ஹலோ, என்ன வந்ததுல இருந்து பேசாம இருக்கீங்க? ஏதாவது பேசுங்களேன்.
என்ன பேசுறதுனே தெரியல.
I'm Akila, government ஸ்கூல்ல படிச்சேன். ஹாய், நான் நந்திதா, +2 கான்வென்ட்ல முடிச்சிருக்கேன்.
பேஸ்கெட் பால்ல என்ன அடிக்கிறதுக்கு ஆளே இல்லடா.
நீ எவ்வளோ டோட்டலு?
700.
அவ்வளோதானே? ஐயா டோட்டல் என்ன தெரியுமா? 888 888. நம்மளவுக்கு யாரும் இல்லை போல் இருக்கே. சார் நீங்க என்ன டோட்டலு?
உங்களுக்கு இல்லை.
அப்படியா?
ஐயோ,
சைலன்ஸ் சைலன்ஸ். மாஸ்டர் வந்தது கூட தெரியாம அப்படி என்ன உங்களுக்கு பேச்சு? ஃபர்ஸ்ட் டே இப்படி என்ன போக போக என்ன ஆகுறது? யார் அந்த பிளாக் ஷர்ட்? எழுந்திரி. அப்படி என்ன உனக்கு சிரிப்பு? என்ன சொல்லு?
சார், அது வந்து உங்களை பார்த்தா ப்ரொஃபசர் மாதிரியே தெரியல, ஸ்டூடெண்ட் நினைச்சேன் சார்.
எந்த ஊர் பண்ணி?
மாங்குடி.
இந்த மாங்குடி மைனர் வேலையெல்லாம் உங்க ஊரோட வச்சுக்கணும். இங்க காட்டின டிசி தான். உக்கார். ஆமா, இங்க செல்லம்ங்கிறது யாரு?
சார், நான் தான் சார்.
நீ தான் செல்லமா?
ஆமா சார்.
இங்க வா, உன் கையை கொடு கொடு. இது யாருன்னு தெரியுமா?
யார் அது? தெரியாது. அவன் தான் டிஸ்ட்ரிக்ட் ஃபர்ஸ்ட், +2 வரைக்கும் என்னோட கிளாஸ்மேட்.
தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட்லேயே முதல் மார்க் வாங்கியிருக்கான், 1158. செல்லம், பேப்பர்ல உன் இன்டர்வியூ படிச்சதும் உன்னை நேர்ல பார்க்க முடியுமான்னு நினைச்சேன். ஆனா இப்ப நீ என் கிளாஸுக்கே வந்து நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
Thank you sir.
உன்ன மாதிரி படிக்கிற பசங்க எப்போதும் முன் டெஸ்க்ல தான் உட்காருவாங்க. நீ என்னன்னா பின்னாடி உட்காந்துருக்க, அதுவும் அந்த மாங்குடி என் பக்கத்துல.
கவனம் சிதறாம இருந்தா எங்க வேணா உட்காரலாம் சார்.
நல்லா இருக்கியா?
டேய், இவனா டிஸ்ட்ரிக்ட் ஃபர்ஸ்ட்?
ஆளை பார்த்தா தெரியலடா.
ஆமாடா.
பேப்பர்ல அப்படி என்னதான் எழுதியிருந்தாங்க? அதை நான் சொல்றதை விட படிச்சாதான் புரியும்.
இன்னைக்கு கல்லூரியோட முதல் நாள். பாடம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க ஒவ்வொருத்தரா என்கிட்ட அறிமுகமாயிடுங்க.
செல்லம்மா, செல்லம் வந்துட்டான் பாரு.
வந்துட்டியா?
என்னப்பா இன்னைக்கு சீக்கிரமா வந்துட்ட?
உன்னை பார்க்கணும் போல இருந்தது, அதான் வந்துட்டேன்.
என்ன ஏதோ புதுசா பாக்குற மாதிரி பாக்குற?
பள்ளிக்கூடத்துக்கு போன புள்ள காலேஜுக்கு போயிட்டு வர்ற, எப்படி இருப்பியோன்னு பார்க்கணும்னு தோணுச்சு, அதான் வந்து.
நீங்க ரெண்டு பேரும் காலேஜ்னா என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? 12வதுல இருந்து 13வது போறேன், அவ்வளவுதான்.
அப்பாடி.
என்னம்மா அதெல்லாம்?
நெடு தூரம் போயிட்டு வர, அதான் வாய்க்கு ருசி ஏதாவது செஞ்சு கொடுக்கலாமேன்னு.
ஏம்மா இதெல்லாம் சாப்பிட்டா காலேஜ் கிட்டக்க வந்துருமா? ஏம்மா காலையிலேருந்து கஷ்டப்படுறேன், இங்கே வந்து ஏம்மா இப்படி?
ம் சரியா, இனிமே நான் பண்ணல.
ஆ சரி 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 சரி, எங்கம்மா கஷ்டப்பட்டு பண்ணது வீண் போகக்கூடாது. இந்தாப்பா.
செல்லம்,
ம்
இந்தாயா.
கொஞ்சம் கிழக்கான பார்த்து உட்கார.
ஏம்மா?
உட்காரியா சொல்றேன்.
அதான் ஏன்?
அதெல்லாம் உனக்கு எதுக்கியா? பாக்குறவங்க எல்லாருமே உன் புள்ள காலேஜுக்கு போயிட்டானமே, உன் புள்ள காலேஜுக்கு போயிட்டானமே கேக்குறாங்கப்பா. அதான் சுத்தி போடலாமேன்னு. உட்காரு.
அப்படியா? அதை கொடு, அதை கூட நீ குடுன்னு சொல்றேன்ல, வா இப்படி உட்கார்.
எதுக்குயா?
என்னையா இதெல்லாம்?
பேசக்கூடாது. என்னை விட உங்களுக்கு தான் கண் திருஷ்டி அதிகம். உங்களால தான் நான், நீங்க நல்லா இருந்தா தான் நான் நல்லா இருக்க முடியும். கெட்டவங்க கண்ணெல்லாம் காணாம போட்டோம், நல்லவங்க கண்ணெல்லாம் நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்கட்டும். துப்புங்க.
என்னையா இது?
எத்தனை தடவை இதே மாதிரி நான் உங்க கையில துப்பியிருக்கேன். துப்புங்க.
சரி.
தேடும் போது எதுவுமே கிடைக்காதே. இதுவும் இல்ல. ஐயோ, எல்லாம் வெறும் குப்பைதான்.
குட்டிமா, குட்டிமா.
என்ன பண்றா இவ?
ஒரு இம்பார்ட்டன்ட் பேப்பரை எங்க வைக்கணும்னு தெரியாது. நான் ஸ்கூல்ல படிக்கும் போது வாங்கின பேப்பர் அது. என்ன என்ன பண்றது, என்ன பண்றது இந்த பேப்பர்லாம் வச்சுக்கிட்டு?
தினத்தந்தி, மாலை முரசு, மாலை மலர், மாலை இந்தியா.
ஹலோ, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இல்லடா, நீ ஏதோ தேடுற, அதை நாங்களும் தேடுறோம்.
நான் என்ன தேடிட்டு இருக்கேன்?
தெரியாதே.
தெரியாம என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? முதல்ல போங்க.
அவளை அடிக்கிற?
புருஷனை தொட்டு அப்படியே வந்துருமே உனக்கு.
+2 தேர்வில் கூலி தொழிலாளியின் மகன் தஞ்சை மாவட்டத்திலேயே முதல் மாணவன்.
அப்பா பாப்பா, இதான் தேடிட்டு இருந்தேன்.
அப்படியா? அப்படி என்ன விசேஷம்?
இந்த செல்லம் இருக்கால, என் காலேஜ் தான்.
ஆமா, ஆ
ஆ,
என்ன என் கிளாஸ்ல தான் படிக்கிறான்.
பரவாயில்லையே.
பரவாயில்லையே.
பாருங்களேன், பார்க்க எவ்வளவு சிம்பிளா இருக்கா. அப்பா, நீங்க இவனை நேர்ல மீட் பண்ணும், இன்னும் சிம்பிளா இருப்பான்.
ஆ
Very simple person.
ஓ,
அது பேப்பர்ல ஏதோ பேட்டி கொடுத்துருக்கானா, அதான் தேடினேன்.
எதிர்காலத்தில் என்ன ஒன்று ஆசைப்படுறீங்க?
எதிர்காலம் இல்லை சார், எந்த காலத்துலயுமே பெத்தவங்களுக்கு ஒரு நல்ல மகனா இருக்கணும்னு தான் ஆசைப்படுறேன்.
உங்கள் லட்சியம்?
ஒவ்வொரு அம்மா அப்பாவும் தன் மகனை ஒரு உயர்ந்த ஸ்தானத்தில் வச்சு பார்க்கணும்னு தான் ஆசைப்படுவாங்க. நான் என் அம்மா அப்பாவை அப்படி ஒரு ஸ்தானத்தில் வச்சு பார்க்கணும்னு ஆசைப்படுறேன். நான் சின்ன வயசுல இருந்தே தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கிற ஒரு கூலி தொழிலாளியாக தான் அவங்கள இது வரைக்கும் பார்த்துருக்கேன். அவங்கள ஒரு முதலாளி ஸ்தானத்தில் வச்சு பார்க்கணுங்கிறது தான் என் லட்சியம் சார்.
பெரிய விஷயம். நான் எப்படி இதை பார்க்காம படிக்காம விட்டேன்?
பெத்தவங்களை இப்படியெல்லாம் வச்சு பார்க்கணும்னு ஆசைப்படுற பிள்ளைய நான் இப்பதாங்க பாக்குறேன்.
கிரேட்ரா குட்டிமா, கிரேட்.
ம்,
நீ ஏன்டா டல்லா இருக்க?
ஒன்றும் இல்லைப்பா, இந்த அளவுக்கு ஃபீல் பண்ணியிருக்கானா ரொம்ப கஷ்டத்துல இருப்பாங்கல்ல.
வாழ்க்கையில் எதுவுமே நிரந்தரம் இல்லடா, அதுல கஷ்டமும் அடங்கும்.
ம்,
நீ நினைக்கிற மாதிரிலாம் அவன் இல்ல. என்கிட்டயே அவன் சரியா பேசினது கிடையாது.
நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது. இன்னைக்கு நான் அவன் கூட எப்படியாவது பேசியே ஆகணும், புரியுதா?
உனக்கு சொன்னா புரியாது, நீயே பாரு.
போறான் போறாண்டி.
ஆ செல்ல, ஒரு நிமிஷம்.
அகிலா, எப்படி இருக்க?
ஆ
அம்மா, நேத்தே கேட்கணும்னு நினைச்சேன். எக்ஸாம் டைம்ல உன் தம்பிக்கு அம்மா போட்டு இருந்ததுல்ல, இப்போ எப்படி இருக்கா?
ம் நல்லா இருக்கான்.
அம்மா அப்பாலாம் நல்லா இருக்காங்களா?
சொல்லு.
ஆ நல்லா இருக்காங்க.
ஆ சரி,
செல்ல கொஞ்சம் நில்ல. இவன் நந்திதா,
ஹாய்.
வணக்கங்க.
நம்ம கிளாஸ் தான்.
அப்படிங்களா? என் பேர் செல்லுங்க.
இந்த செல்லங்கிற பேரு செல்லமான பேரா இல்ல நிஜ பேரா?
செல்லமா கூப்பிட்டாங்க, அப்படியே சொந்தமாயிடுச்சு.
ஓ, என்ன கூட வீட்ல செல்லமா குட்டிமானு கூப்பிடுவாங்க.
ஏங்க, நந்திதாங்கிறத விட குட்டிமா நல்லா இருக்குங்க.
உங்களுக்கு பிடிச்சிருக்கா? அப்ப அப்படியே கூப்பிடுங்க.
கிளாஸுக்கு தானே போறீங்க?
ஆமா போலாமே.
அப்போ வாங்க போலாம்.
ம் அது சரி.
இப்போ உங்களை எதுக்காக நான் இங்க வர சொல்லிருக்கேன் தெரியுமா? ஒவ்வொரு கேம்ஸுக்கும் உங்கள்ல இருந்து ஒரு ஆளை செலக்ட் பண்ண போறேன். விருப்பப்பட்டவங்க கை தூக்கலாம்.
அகிலா, உனக்கு எந்த கேம் ரொம்ப பிடிக்கும்?
ம் எனக்கு பாஸ்கெட் பால் பிடிக்கும்.
சி, அது ஒரு கேமா?
ஆமா, உனக்கு என்ன பிடிக்கும்?
Badminton.
Volleyball, kho kho, football, shuttle badminton,
ஏண்டி உனக்கு பேட்மிண்டன் பிடிக்கும்னு சொன்னேன்ல?
இப்போ பிடிக்கல.
அது சரி.
basketball.
ம் உனக்கு பாஸ்கெட் பால் பிடிக்காதுன்னு சொன்ன?
அப்ப பிடிக்கல, இப்ப பிடிச்சிருக்கு.
ம்.
எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை. வெண்ணிலவும் பொன்னி நதியும் கன்னியின் துணையின்றி என்ன மூக்கு செஞ்ச மண்ணு அது மூணாறு. தென்மதுரை வைகை நதி.
கருவாப்பையா கருவாப்பையா
நீ என்னை மட்டும் காதல் பண்ணு.
ஆண்டிற்கு ரூபாய் 299 மட்டுமே சப்ஸ்கிரைப் செய்து Raj Digital TV OTT ஆப்பை கண்டு மகிழுங்கள்.